இது மட்டும் இல்லாமல் அப்போல்லாம் நிறைய போர்கள் தான் இல்லையா? அப்போ காயங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி ஏற்படும். அதனால் ஏற்படக்கூடிய புண் அப்படிங்கிறது ஒரு சர்வசாதாரணமான ஒரு விடயமாக அங்கே இருந்துகிட்டு இருக்கு. அப்போது அந்த புண் வந்து சீழ் பிடிக்காம இருக்கிறதுக்கு அந்த ஆயுதம் பட்டுருச்சு, உடம்புல தொலைச்சிருச்சு, அந்த ஆயுதத்தால் காயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதில் இருக்கிற நஞ்சை முறிக்கிறதுக்கெல்லாம் இந்த அத்திப்பாலை பயன்படுத்தியிருக்காங்க, வேப்பிலை சாறை பயன்படுத்தியிருக்காங்க. சரி, Antiseptic மெத்தட் அப்படிங்கிறது இருந்திருக்கு. காயம் ஏற்பட்ட இடத்துல நம்ம வந்து மருந்து வச்சு தடவியாச்சு, அந்த காயம் ஆறுது. ஆனா நிறைய காயம், ஒரு பெரிய இரண்டு சதை வந்து இரண்டா பிளந்துருச்சு, அந்த இடத்துல நம்ம தையல் போட்டாதான் அந்த சதை வந்து மறுபடியும் ஒட்டி பிடிக்கும். அப்போ உங்ககிட்ட ஓண்டட் ஸ்டிச்சஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த மெத்தட் இருந்ததா அப்படின்னு சொல்லிக்கிட்டா, ஆமா, நம்முடைய முன்னோர்கள் கிட்ட ஓண்டட் ஸ்டிச்சஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இரண்டு சதைகளை ஒட்ட வைக்கக்கூடிய அந்த தையல் இருக்கு இல்லையா? ஒரு அறுவை சிகிச்சை செய்தா அந்த இரண்டு சதைகளும் ஒட்டி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த தையல் முறை இருக்குது இல்லையா, நம்முடைய முன்னோர்கள் கிட்ட இருந்திருக்கு, மருத்துவர்கள் பயன்படுத்தி இருக்காங்க. இதற்கான ஆதாரம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பட்டினப்பாலையில 42வது பாடல் 2வது வரியிலிருந்து 5வது வரியில இந்த மருத்துவர் வந்து இந்த தையல் போடுற முறையை பயன்படுத்தினதை வந்து நமக்கு சொல்லி இருப்பாங்க. மீன்தேர் கொட்பிற் பனிக்கைய மூழ்கி சிரல் பெயர்ந்தென்ன நெடுவசி பரந்த வடுவாழ் மார்பின் அம்பு சேர் உடம்பில் சேர்ந்தோர் அல்லது. அதாவது தண்ணிக்குள்ள தன்னுடைய மீனாகிய உணவு இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொண்ட சிரல் பறவை என்ன செய்யுமா, அந்த தண்ணிக்குள்ள அப்படி சர்ருன்னு மூழ்கி அந்த மீனை சட்டுன்னு எடுத்து மேல வரும் பாருங்க. அந்த மாதிரி இருக்குதான் காயப்பட்டவருடைய உடம்புல அந்த இரண்டு சதையும் ஒட்டணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஊசியை உள்ளிழுத்து மேல் எடுத்து மறுபடியும் அந்த தைக்கிற நிகழ்வு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னு ஒரு புலவர் குறிப்பிடுறாரு. மருத்துவருடைய முறையை குறிப்பிடுவது.